பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் தொடங்கியது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் தாயுமானவனிடம் கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். இன்று நடைபெறக்கூடிய தொடங்கியிருக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டம் எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்தது தவெகவிற்கு? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தற்போது மாவட்ட பொறுப்பாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் என்பது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில தற்போது பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்துல துவங்கி இருக்கிறது. குறிப்பா இந்த கூட்டத்தை பொறுத்த மட்டில் உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் வரை அவர்களுக்கு வழங்கக்கூடிய பதவிகள் குறித்தும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த பணிகள் குறித்தும் விவாதிக்கப்பட இருக்கிறது. இதேபோல் புதித புதிய நிர்வாகிகள் என்பது தேர்ந்தெடுப்பது குறித்து இந்த கூட்டத்துல விவாதிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைமையில மாவட்ட வாரியாக ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. அந்த மாவட்ட வாரியான ஆலோசனை கூட்டத்துல மாவட்ட நிர்வாகத்திற்கு மாவட்ட செயலாளர்களை நியமிப்பது தொடர்பாக பட்டியல் என்பது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நூறு பேர் கொண்ட பட்டியல் என்பது தம் தயார் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பலருக்கு பதவிகள் கிடைக்காத ஒரு சூழல் என்பது இருப்பது இருந்து வருகிறது. எனவே அதனை சரி செய்யக்கூடிய வகையில் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் விதமாக தற்போது இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்தமட்டில் ஏற்கனவே மன்றங்களாக இருந்து ரசிகர் மன்றத்தை மக்கள் மன்றமாக மாற்றி அதன் பிறகாக தற்போது கட்சியாக இது உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சூழல். கட்சி பணிகள்ல அந்த மன்ற நிர்வாகிகள் எப்படி செயல்பட வேண்டும், குறிப்பா பணிகள் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல யார் யாருக்கெல்லாம் பதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுடன் ஒருங்கிணைந்து பணி மேற்கொள்வது குறித்தும் விவாதிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே இன்றைய கூட்டத்துல கட்சியினுடைய தலைவர் விஜய் தலைமையில கூட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் தான் தற்போது கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்துல பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட இருக்கிறது. குறிப்பா தை முதல் நாளான பொங்கல் திருநாள் அன்று மாவட்ட நிர்வாகத்திற்கான மாவட்ட செயலாளர்கள் நியமனம் தொடர்பான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட இருக்கிறது. பட்டியல் என்பது வெளியாக இருக்கிறது. இது அதே போல் பிப்ரவரி இரண்டாம் தேதிக்குள் இந்த நிர்வாகிகள் என்பது அறிவிக்கப்பட்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி இங்கே ஒரு கட்சியுடைய வளாகத்துல கொள்கை தலைவர்கள் தலைவர்களை வெளிப்படுத்தும் வகையில் கட்சியினுடைய சிலை திறப்பு விழாவும் இருக்க இருக்க இருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகள் என்பது இங்கே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பா கட்சியினுடைய கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய ஐந்து பேருக்கு இங்கே சிலை வைப்பதற்கான பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பா பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் மற்றும் அம்பேத்கர் ஆகியோருக்கு கட்சி அலுவலகத்தில் சிலை நிறுவப்பட இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பிப்ரவரி இரண்டாம் தேதி அந்த சிலை நிறுவுவதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கு திட்டமிட திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா அன்றைய தினம் விஜய் அவர்கள் இந்த கட்சி அலுவலகத்துக்கு வந்து சிலையை திறந்து வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் ஓரிரு தினங்களில் வெளியாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
நன்றி தாயுமானவன், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.